என்ன பிரியாக்கா, இப்போல்லாம் நீங்கள் வண்டியிலே போகிறதில்ல போல்.
ம் ஆமாம் ஆமாம் நிவி, வண்டி தான் நான் மெக்கானிக் ஷாப்பில் விட்டுருக்கேன்னு சொன்னேன்ல, ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுமாமா.
என்னது ஒரு மாதமா? ஒரு மாதமாக ரெடி பண்ணுற அளவுக்கு வண்டியில் என்னக்கா ப்ராப்ளம்?
அது போன வாரம் போய் ஒரு பெரிய ரயில்வே ட்ராக் மேலே போய் இடிச்சிட்டேனா, அதான் வண்டி ஃபுல்லாக பார்ட் பார்ட்டாக போயிடுச்சு நிவி. எல்லாம் ஒட்ட வச்சு தரணும்ல, ஒரு மாதம் ஆகுன்னாங்க, ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலாம்.
என்னது ரயில்வே ட்ராக் மேலே போய் இடிச்சிட்டிங்களா? என்னக்கா சொல்கிறீங்க?
சும்மா ஃபன் ஃபன் ஃபன். ரொம்ப நாளாக ஓட்டாமல் வச்சுருந்தேன்னா திரும்பி எடுத்து ஓட்டுனேன், அதான் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதான் ஃபுல்லாக கரெக்ட் பண்ணி கொடுங்கன்னு கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ, நான் கூட பயந்துட்டேங்க்கா. எப்போ கரெக்ட் ஆகும்?
ஆ அதுக்கு தானே நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஆ அதுக்கா? சரி சரி. என்ன பேசுதுன்னு ஒன்றும் விளங்கி தொலைவும் மாட்டேங்குது.
இல்லை இல்லை நிவி, சீக்கிரம் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா பஸ்ஸில் போவேணாம்ல, வண்டியில் போயிடலாம்ல, அதுக்காக சொன்னேன்.
என்னவோ அக்கா, நீங்கள் பேசுகிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு புரிஞ்சாதான் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆ என்னக்கா?
சே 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஓ மணி சார், நீங்கள் எங்கே இங்கே எப்போ வந்தீங்க சார்?
இந்த அரைக்கூட்டங்களை பார்க்கக்கூடாதுன்னா திரும்பி நின்று அப்படியும் பார்த்துருச்சிங்க. பேசுவோம். ஆ ஆ நிவி, இப்போதான் வந்தேன் நிவி. நீங்கள் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நின்றுட்டு. பிரியா மேம், நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் நான் நானும் இப்போ தான் சார் வந்தேன். மணி சாரை பார்த்ததும் நிவி ஏன் இப்படி பல்ல காமிச்சிட்டு இருக்கிறா? விடக்கூடாது, நம்ம ஏதாவது போய் ஸ்கோர் பண்ணிடணும்ப்பா.
சார் அது டிஸ்டர்ப்லாம் எதுவும் இல்லை, சும்மா தான் சார் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் சார், சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் சொல்லுங்கள் சார், நம்ம ஏதாவது பேசலாம்.
நாமளா? சொல்லுங்க பிரியா, என்ன பேசலாம்?
இந்த அக்கா என்ன பண்ணிகிட்ருக்குது? ஒரு வேளை நம்ம நம்ம நினைக்கிறது சரியாக இருக்குமோ?
ஏன் நிவி, நம்ம பஸ் ஸ்டாண்டில் தான் நின்று பேசுகிறோம், ஏதாவது காஃபி ஷாப் போய் உட்காந்து பேசலாமா?
ஆ காஃபி ஷாப்பா? பஸ்ஸு வர டைம் ஆயிடுச்சேக்கா.
ஓ அப்படியா, சரி நிவி, அப்போ நீ பஸ்ஸில் போயிட்டு வா, நானும் மணி சார் காஃபி ஷாப் போய் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு வரோம்.
எனக்கும் பஸ் வர நேரமாயிடுச்சு பிரியா மேம்.
ஓ அப்படியா சார், நீங்கள் எந்த பஸ்ஸில் சார் போவீங்க?
நான் twelve A ma'am, last stop, அங்கே போய் இறங்கிடுவேன்.
ஓ சரிங்க சார், அப்போ நானும் உங்கள் கூடயே வரேன். அங்கே இறங்கி அங்கே காஃபி குடிச்சிட்டு அப்படியே பேசிட்டு போகலாம் சார்.
என்ன இந்த பொண்ணு என்ன சொன்னாலும் ஏதாவது பேசிகிட்டே இருக்கு. பேசாமல் இங்கேயே காஃபி குடிச்சிட்டு கட் பண்ணி விட வேண்டியதான். அதெல்லாம் வேண்டாம் மேம், அப்புறம் உங்களுக்கு வர லேட் ஆயிரும். இங்கேயே ஏதாவது காஃபி ஷாப் இருந்தால் காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ எனக்கு ஓகே, எனக்கு ஓகே. ஆனால் நிவிக்கு தான் வர முடியாது போல். பரவாயில்ல சார், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆ அப்படிங்களா, இருங்க நான் நிவி கிட்ட பேசி பார்க்குறேன். நிவி.
ஆ சொல்லுங்கள் சார்.
வா நிவி, காஃபி குடிச்சிட்டு அப்புறம் பஸ்ஸில் போய்க்கலாம்ல.
ம் போகலாம் தான் சார். ஆனால் பஸ் வந்துடுமே, அப்புறம் விட்டால் எனக்கு வரத்துக்கு இன்னும் டைம் ஆகும்.
பரவாயில்ல வாமா, நான் தானே கூப்பிட்டு போகிறேன், உனக்கு பத்திரமா கொண்டு போய் வீட்டில் விட்டுருவேன்.
ம்.
சார் அவளுக்கு பஸ்ஸு வரத்துக்கு டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வரத்துக்கே லேட் ஆகும் சார். வாங்க நம்ம போய் குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஓ அப்படி போயிட்டுருக்குதா கதை. ஓகே சார் வரேன். ஆ போயிட்டு வரலாம், டைம் தானே, போனால் போயிட்டு போகுது.
உனக்கு பஸ்ஸுக்கு லேட் இல்லையா? உனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆகலையா? உனக்கு ஒரு பஸ் விட்டால் வரத்துக்கே டைம் ஆகும்ல. எங்கள் கூட வந்து இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீன்னா அப்புறம் என்ன பண்ணுவ நீ?
பரவாயில்லக்கா, அதான் மணி சார் தான் இருக்காரே, பத்திரமா கொண்டு போய் விட்டுருவார். நம்ம போகலாமா மணி சார்?
ஆ ஆ போகலாம் நிவி மேம். பிரியா மேம் நீங்கள்?
ம் போகலாம் போகலாம் வாங்க. ச்சே, நம்ம ஒரு பிளான் போட்டால் நமக்கு கெடுக்கிறதுக்குனே வராங்க. இந்த நிவியை எப்படி தான் கழட்டி விட்றதோ.
பிரியா மேம் வரலையா நீங்கள்?
ஆ ஆ வரையா போயா.